நண்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். வான்காந்த அலைகளும் புவியீர்ப்பு காந்தமும் மனிதனுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிறது, என்ன செய்யுது மனுஷனுக்கு, அதுக்கு என்ன ஒரு லிங்க் இருக்குது, அதான் என்னெல்லாம் இருக்குது, வரும் போகும் அப்படின்றத பற்றி இந்த டாப்பிக்கில் பார்க்கலாங்க. இது என்ன நம்ம ஏற்கனவே நம்ம பெரிய பெரிய மகான்கள்லாம் நிறைய விஷயம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது நம்ம வேதாத்திரி ஐயா, வேதாத்திரி மகரிஷி ஐயா இருக்காங்களே, அவங்க நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு கிடையாதுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு குழந்தை கூட ஈஸியாக கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு ஐயா சொன்னக்கூடிய நம்ம வேதாத்திரி மகரிஷி ஐயாவின் அந்த வார்த்தைகள்லேருந்து எல்லாரும் ஈஸியாக எல்லாம் அடைஞ்சிடணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை நிறைய சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில அந்த சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தினால என்ன தெரியுதோ, அது தெரிஞ்சிருக்கோ, உள்ளுக்குள்ளே என்ன வருதோ அதை நம்ம உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன், பாருங்க. அதை நம்ம எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணுங்கிறதையும் பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க. வான்காந்த அலைகள், புவியீர்ப்பு சக்தி, புவியீர்ப்பு காந்தம், எல்லாத்துக்கும் மேலே மனிதனின் நிலை. இப்போ வந்து நம்ம குழந்தையாக பிறக்கிறோம், தாயின் வயிற்றிலிருந்து வெளியே குழந்தையாக வர்றோம். முதல்ல என்ன பண்ணுறோம்? கையை காலை அசைக்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுறோம்? ஒரு கழிச்சு படுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்புறம் கமந்துக்கிறோம், குப்புரிச்சுக்கிறோம், குப்புரிச்சு படுத்துக்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க நம்ம ஊரில். குழந்தை குப்புரிச்சுக்கிடுச்சே பரவாயில்ல. அப்போ என்ன, காந்த சக்தி அந்த குழந்தையை ஆட்கொண்டுருச்சு. எந்த சக்தி, எந்த காந்தம்? பூமியில் இருக்கக்கூடிய அந்த எர்த் கிராவிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். தமிழில் புவி ஈர்ப்பு மையம், புவி ஈர்ப்பு காந்த சக்தி. அது என்ன பண்ணுது? குழந்தையினை, அந்த குழந்தையுடைய டோட்டல் உடம்பை திருப்புது.
எப்படி திருப்புது? அதுவாக திரும்புதா? கண்டிப்பாக கிடையாதுங்க. முயற்சி பண்ணும். முயற்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது இப்படி திரும்பும். அப்போது திரும்பும்போது அந்த உடம்புக்குள்ளே என்ன ஆகும்? அதாவது முதுகு தண்டுபடத்தின் வழியாக சென்ற காந்த அலைகள் மட்டுமல்லாமல் குப்பிடித்து படுக்கும் பொழுது நெஞ்சாங்கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸு, அப்புறம் தொப்புள் கொடி, அப்புறம் நம்ம கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்துக்கும் அந்த காந்த சக்தி, எந்த காந்தம்? புவியீர்ப்பு சக்தி உள்ளக்குள்ளே போய் என்ன செய்யுது? ஒன்றா மிக்ஸ் ஆகுது. எப்படி மிக்ஸ் ஆகும்? இதெல்லாம் ஒரு கற்பனையாக சொல்கிறேன், சரிதுங்களா? ஆனால் வந்து மிக்ஸ் ஆகிறதெல்லாம் யாரும் பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து தேவரகசியங்க, சரிங்களா? மிக்ஸ் ஆகுதுன்னா என்ன? இழுத்துக்குது. நம்ம இப்போ வந்து இப்போ நமக்கு என்ன தேவையோ நம்ம சாப்பிட்றோம்ல, அதுக்கு பேரும் சொல்லலாம் இழுத்துக்கு, நம்ம இழுத்துக்கிறோம்னு. தேவையான உணவை நம்ம உள்ள சாப்பிட்றோம், சாப்பிட்டு முழுங்குறோம். முழுங்கி எல்லாமே உள்ளே இருக்குதா? இல்லை இல்லை. தேவையானதை எடுத்துக்கிட்டு பாக்கி கீழே கழிவாக போயிடுதுல்ல. அதே போல தான் குழந்தைக்கும் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அந்த குப்பிரித்திருந்த அந்த குழந்தை நார்மலாக திரும்பி படுக்கும், அப்புறம் ஒரு கழிச்சு படுக்கும், அப்புறம் எந்திரிச்சு உட்கார முயற்சி பண்ணும், அப்புறம் தவழ முயற்சி பண்ணும், இல்லைங்களா? தவழ ஆரம்பிக்கும் நாலு காலில். அப்புறம் என்னாகும்? ஏதாவது பிடிச்சி மெதுவாக எந்திரிச்சு நிற்கும். எப்போ எந்திரிச்சு நிற்கும்? அந்த புவியீர்ப்பு சக்தி போதும் இந்த உடம்புக்கு, இனி நமக்கு தேவை வான்காந்த சக்தி. மேலேருந்து வரக்கூடிய அந்த இரையாற்றல் நமக்குள்ளே வந்தால் ஈக்குவல் பிரியம்பாங்க, ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணும். வான்காந்த அலைகள் தேவை யாருக்கு? அந்த குழந்தைக்கு. எப்போ அது ஒரு செவத்தை பிடிச்சோ ஒரு சேரை பிடிச்சோ எழுந்துச்சு நிற்கிது இல்லையா? நிற்கும்போது புவியீர்ப்பு சக்தி அதுக்கு போதுமானது. இடுப்பு வரைக்கும் புவியீர்ப்பு சக்தி வந்துடுது. அப்போ மேல் உறுப்புகளுக்கு என்ன தேவை? நவக்கிரகங்களின் ஆற்றல் தேவை. அப்போ எந்திரிச்சு நின்று பேலன்ஸ் பண்ணுது. காலை மெதுவாக வச்சு தத்தி தத்தி நடந்து வரும் சின்ன பாப்பா. எப்படி சின்ன பாப்பா பெரிய பாப்பா மாறுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுது. அப்போ அந்த வான்காந்த அலையிலேருந்து வரக்கூடிய சக்தி மண்டலம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 7 கிரகங்களுக்கு உண்ட அந்த அத்தனை கதிர்வீச்சும் அந்த வான்காந்த அலையோடு இணைந்து வந்து நம்ம அந்த குழந்தையின் எங்கே போகுது? சொன்ன மண்டைக்குள்ள இங்குள்ள ஒரு ஓட்டை இருந்திருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்களே. சின்ன குழந்தைங்க தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மேலே உச்சாந்தலையில் உச்சி இன்னும் மறையில எங்கேம்பாங்க. இப்போ உச்சியில் சின்ன ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். அது வந்து கெட்டியாகிறதுக்குள்ளே என்ன ஆகும்? எல்லா சக்திகளும் அது வழியாக உள்ளே போய் ஃபில் ஆயிடும். அப்போ அந்த சிலிண்டர் ஃபில் ஆகிடும். என்ன சிலிண்டரு? நம்ம மனிதனுடைய உடம்புன்னு சொல்லக்கூடிய அந்த சிலிண்டரில் பாதி வந்து புவியீர்ப்பு சக்தியும் பாதிக்கு மேல் பாதி வந்து வான்கா சக்தியும் ஃபுல்லாகிடுது.
அப்போ என்னாகும்? மேலில் இருக்கக்கூடிய அந்த மூடி மண்டை எலும்பு க்ளோஸ் ஆகிடும். அந்த ஓட்டை தெரியாமல் மறைஞ்சிரும். அவ்வளோதாண்டா விதி, எல்லாம் ஃபுல்லாகிடுச்சுடா, இனி அதை வச்சு ஓட்டிக்க போ. டேங்க் ஃபுல் பண்ணிட்டார் ஆண்டவன். எப்படி எல்லா சக்தியும் கொடுத்துட்டார் உள்ளுக்குள்ளே. ஆனால் பயன்படுத்துறதுக்கு மட்டும்தான் சில யுக்திகளை கொடுக்கல. ஏன்? அதுவும் கர்மா. நீ செஞ்ச பாவ புண்ணிய கணக்கு தகுந்த மாதிரி தான் நீ பிறவி எடுத்திருக்க. யாருடைய ஜீனோ அவங்க என்ன பாவம் பண்ணாங்களோ அது உனக்கு சேர்ந்துருக்குது. அப்புறம் நீ அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணி காமிக்கணும் பண்ணி காமிப்ப, அப்போ தான் அவங்க அடங்குவாங்க. ஆகவே இந்த வான்காந்த அலையும் ஒன்றாக சேரும் நேரம் அதுதான் அந்த குழந்தையாகப்பட்டது பூமியில் புவியீர்ப்பு சக்தியை விட்டு எழுந்து நடக்க ஆரம்பிக்கும். அப்படி நடக்கும்போது தான் வான்காந்த சக்தியும் உள்ளுக்குள்ளே சேருது. அப்போது விதியில் வரக்கூடிய அனைத்து விதமான நல்லது கெட்டது வந்தது போனது விட்டது விடாதது தெரிஞ்சது தெரியாத எல்லாம் அனைத்தும் நாம் அறிவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகந்தை மனிதனுக்குள்ளே உருவாகும். எங்கே இருக்கிறான் மனிதன்? எங்கேயும் இல்லை, அவன் மனிதன் அவன் உடம்புக்குள்ளே தான் இருக்கான். அந்த ஈகோன்னு சொல்லக்கூடிய அகந்தை அதுவும் உள்ளுக்குள்ளே வரும். இப்போ நல்லது வரும்போது கெடுதலும் சேர்ந்து தானே வரப்போகுது. என்றைக்குமே நல்லா இருக்க போகிறதில்ல யாரும், இல்லை என்றைக்கும் கெட்டு போவதில்லை. நல்லது கெட்டது சேர்ந்தது தானே ஒரு வாழ்க்கை. இரவும் பகலும் எப்படி இருக்கோ, எப்படி இப்போ உங்களுக்கு சீசன்லாம் மாறுது இல்லையா? மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, காற்று அடிக்குது. அதே போல் தான் மனித மண்டைக்குள்ளேயும் இதெல்லாம் நடக்குது. எது? வெயில் அடிக்குது, காற்று அடிக்குது, மழை பெய்யுது. தேவைன்னா என்ன பண்ணுது? குளிர் அடிக்கும். அப்போ என்ன பண்ணும்? மண்டையில் இருக்கக்கூடிய மண்டை கசாயம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கும். அந்த ஸ்தம்பிச்சு போய் நிற்கிற நேரம் தான் என்ன சொல்லுவாங்க? கோமா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. கோமா ஸ்டேஜ்னா என்ன? ஒன்றுமே தெரியாது அதுக்கு என்ன, ஆனால் புரியும், அதால் பேச முடியாது. ஸோ அந்த நிலை மாறும். எந்த நிலையை? தன்னிலை உணர்ந்து அந்த அடுத்த ஸ்டெப்பு, எனக்கு வந்து இப்போ தான் பேசவே தெரியும். அ அ அம்மா, அ அ அப்பா, அ ஆ ஆண்டி, போன்டி, இப்படிலாம் பேச ஆரம்பிக்கும். அப்படி பேச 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 தான் என்ன ஆகும்? வார்த்தைகள் விண்ணில் சென்று அந்த கனெக்ஷன் கிடைக்கும். இந்த கனெக்ஷன் அந்த விதியில் இருக்கக்கூடிய சில விபரீதமான விளையாட்டுகள், அதாவது சிலது நல்லது கெட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே அதில் மிங்கிளாகி தான் சொல்லக்கூடிய வார்த்தை மூலியமாக அந்த ஆற்றலை உள்ளே இழுக்கும் அந்த குழந்தை. அந்த குழந்தை பருவம், அந்த அந்த ஏஜ், அந்த என்ன சொல்கிறது, 3 வயசு, 2 3 4 அந்த வயசில் தான் உடம்புல எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதுக்கு பழசெல்லாம் மறந்து போயிடும், போன ஜென்ம வாசனை இருக்காது. இப்போ புது ஜென்மத்தில் என்னவா இருப்போம்? ராமசாமி அப்பா, ரம்யா அம்மா, இது மட்டும் தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. அப்போது அவனுக்கு விதி விளையாட ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அந்த சோல், அந்த ஆன்மாக்கு விதி விளையாட ஆரம்பிக்குது. இப்போ அந்த ஆன்மா உடலில் புகுந்து அந்த 4-5 வருடங்களுக்கு பிறகுதான் அவன் அவனாக இருப்பான். அதற்கு முன்னால் வரை அந்த குழந்தை போன ஜென்மத்தின் தொடர்ச்சியிலே இருப்பான். அப்போ அந்த 5 வயதுக்கு அப்புறம் அவன் வந்து தன்னை யோசிக்க ஆரம்பித்து தன்னைத்தானே உணர்வான். அப்போது என்ன பண்ணுவான்? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதெல்லாம் காரணம் என்ன?
அதோடைய நடைப்பயணம். அதுதான் சொல்லுவாங்க, குழந்தையானாலும் சரி வயதானவங்களாலும் சரி நல்லா நடக்க விடுங்க, நல்லா வாக்கிங் கூட்டிகிட்டு போங்க, நல்லா விளையாட பகலில் விளையாட சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்? அப்போ தான் பூமியில் இருக்கக்கூடிய சக்தி உடம்புக்கு திரும்ப ரீஃபில் ஆகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதாவது லூஸ், அதாவது நம்ம வெளியில் இருக்கிற வெப்பம், நம்ம ஒரு செயலை செய்யும்போது வெப்பம் வெளியேறும். இப்போ வெப்பத்தோடு சேர்ந்து அனைத்து ஆற்றல்களும் வெளியேறும். திருப்பி அதை நம்ம ரீகெயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், நடக்கணும், ஓடணும், ஆடணும், ஒடியாடணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். இப்போதுமே தூங்கிட்டு இருக்கக்கூடாது. தூங்குறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. ஏன்னா அதிகபட்சம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் தூங்கினா போதும். ஒரு குழந்தையானாலும் சரி வயசானாலும் சரி 4 மணி நேரத்துக்கு மேலே தூங்கணுங்கிற அவசியமே கிடையாது. மினிமம் 4 ஹவர்ஸ், 4 மணி நேரம், ஒரு 24 மணி நேரத்துக்கு தூங்கணும். இதுதான் ஆண்டவன் விதித்த விதி. இதுதான் நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த விஷயத்தில் நம்ம இந்த 2 அலைகளும், வான்காந்த அலைகளும் புவியீர்ப்பு சக்தியும் ஒன்றாக இணைந்து தான் ஒரு மனிதனை உருவாக்கி அவனை வாழ வைத்து அவன் விதியின் போக்கை விதியின் பிரகாரம் செல்ல வைத்து அவனை திரும்பவும் பூமி தனக்குள்ளேயே ஏற்றுக்கொள்கிறது. எப்படி புதைக்கிறாங்களே செத்து போனால் அப்படி அது மண்ணாக மாறுது. இல்லை இப்போ இறந்து போனால் அவங்கள எரிக்கிறாங்கல்ல, அது சாம்பலாக மாறிடுது, அவ்வளோதான். திரும்ப ரீபர்த், அது ஆன்மா பிரிஞ்சு போய் இன்னொரு பிறவி எடுக்க போகுது, இவ்வளோதான். ஸோ இப்போ இந்த 2 சக்திக்கும் உண்டான பவர் என்ன என்பது உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். இவ்வளோதாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ஆகவே நாம் விடும் மூச்சில், நாம் இழுக்கும் மூச்சில் அனைத்தும் உள்ளு அடங்கும். மனிதனுக்குள்ளே குழந்தை முதல் சாக போகும் கிழவு வரைக்கும் நம்ம சுவாசத்தில் தான் அனைத்தும் இருக்கிறது, அனைத்தும் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை விட்டு நிறைவேறுகிறேன். சாய்ராம்.